ஆனாலும் அந்த மாதிரி நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி உங்களது மனம் கவர்ந்த உங்களது அன்புக்குரியவருடைய பர்மிஷன்ஸை நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொண்டு தான் அதை செயல்படுத்த. இருக்கக்கூடிய சில சிக்கலான சூழ்நிலைகள் எல்லாம் அகன்று மன நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாளாக இந்த ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வார ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை மறக்காம முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த வாரத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இந்த வாரத்திற்கான கிரக நிலைகள் நமது துலாம் ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது மூன்று விதமான மாற்றங்கள் ஏற்படுதுங்க. மூன்றுமே சந்திர பகவான் தான் நகர்கிறாருங்க. முதலாவது மாற்றமாக 5/11/2022 சனிக்கிழமை அன்னைக்கு ஐப்பசி 19ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய குரு பகவானுடன் இணைந்து கொள்கிறாருங்க. மேலும் இரண்டாவது மாற்றமாக 7/11/2022 திங்கட்கிழமை ஐப்பசி 21ஆம் தேதி சந்திர பகவான் மீண்டும் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு பகவானுடன் இணைந்து கொள்கிறாருங்க. மூன்றாவது மாற்றமாக கடைசி மாற்றமாக 9/11/2022 புதன்கிழமை ஐப்பசி 23ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்கிறாருங்க. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் புதிய பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் சில பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களது பழைய வாகனங்களை மாற்றிவிட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மேலும் புதிதாக ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமையுங்க. எனவே அந்த மாதிரி பொருட்களை வாங்குறது மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். செலவுக்கேற்ற வரவும் இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த வரவுகள் எங்கெங்க இருந்தெல்லாம் பணம் வரணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களோ அந்த மாதிரியான பண வரவுகளும் இப்போ உங்க கை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஆனாலும் சில வருமானங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தடைபடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஆனால் எதிர்பார்த்த வருமானங்கள் வருவதால் உங்களுக்கு செலவுக்கேற்ப வரவு கண்டிப்பாக இருக்கும். யோசிக்காம செஞ்ச காரியங்களை கூட உங்களுக்கு வெற்றிகள் பெறுவதற்கான வாரமா இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிந்த அளவுக்கு தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக காரிய வெற்றிகள் இந்த வாரம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. உங்களுடைய அனைத்து காரியங்களுக்கும் நீங்கள் கண்டிப்பாக உங்களது நண்பர்கள் உதவியை நாடலாம். குறிப்பாக பெண்டிங்ல ரொம்ப இழுபறியா இருக்கக்கூடிய காரியங்களை முடிக்கிறதுக்கு உங்க நண்பர்களுடைய உதவிகளை தயங்காமல் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு அதன் மூலமாக நண்பர்கள் உதவி மூலமாக உங்களுக்கு பெண்டிங்கான வேலைகள் முடியக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நினைத்தது நினைத்தபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான வாரமா இந்த வாரம் அமையுதுங்க. சிறப்பாக நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப பெரிய வெற்றிகள் காத்திருக்கு. வெளிநாட்டிலிருந்து சில நல்ல தகவல், இனிமையான தகவல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சிலர் புனித யாத்திரை, கோயிலுக்கு போறது போன்றவற்றை மேற்கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் அமைந்திருக்கு. உங்களுக்கு அரசு தொடர்பான ஏதாவது சலுகைகள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்க அப்படின்னாலும், இல்லை அரசு தொடர்பான ஏதாவது காரியங்கள் பெண்டிங்ல இருந்தது அப்படின்னா இப்போ நீங்க முயற்சி பண்ணலாம். இந்த வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக அதில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல சிறப்பான மனமகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த வாரத்துல கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல இருக்குங்க. ஆரோக்கியத்துல மட்டும் இந்த வாரம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். குறிப்பா பெண்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. உங்களது அலுவலகத்தை அல்லது வீட்டை வந்து இடம் மாத்தலாமா அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகளுக்கு இன்றைய வாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் நல்லாவே இருக்குங்க. ஆனா உங்களுக்கு ஓய்வு இருக்காது. ஓய்வு ஒழிச்சலின்றி இரவு பகலாக பாடுபடக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கூட்டு தொழில் புரியுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வாரத்துல பேங்க் தொடர்பான சில கடன் உதவிகள் எதிர்பார்த்து காத்திருந்தால் அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களது பார்ட்னர்கள் கூட வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பங்குதாரர்கள் கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரம் ஆனால் கடன் உதவிகள் கிடைக்கிறதுனால மனமகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமையும். தொழில் புரிகிறவங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிரந்தரமாக வந்து ஷேர் இருக்குது, கண்டிப்பாக வந்து இதில் வந்து லாபம் கிடைக்கும் அப்படின்ட்டு நீங்கள் எக்ஸ்பர்ட்டோடைய ஆலோசனைகளை பெற்று அதன் மூலமாக கண்டிப்பாக ஷேரில் முதலீடு செய்யலாம். அதிலும் நல்ல லாபங்கள் நீங்கள் பார்க்க முடியுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு வந்து ப்ரமோஷன்ஸ் தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் அமைந்திருக்குங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அமைகிறதுனால மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அது இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் சுமூகமாக பேசி அதை நல்ல முடிவு எடுக்கக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அமையுங்க. உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள குடும்ப உறுப்பினர்களுடன் ஒன்றாக அமர்ந்து பேசுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போனாலும் இந்த வாரம் நல்ல ஒரு இனிமையான வாரமாகவே குடும்ப வாழ்க்கையில் அமையுங்க. சுபகாரியங்கள் உங்களது குடும்பத்தில் நடக்கக்கூடிய நல்ல அறிகுறிகள் இப்பொழுது தென்படுதுங்க. பெண்களுக்கு அலுவலக பணிகளில் சக ஊழியர்கள் மூலமாக சில தொல்லைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெண்கள் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியம். சின்ன சின்ன குழப்பங்கள் வந்தாலும் அது தீர்ந்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களது குடும்ப உறுப்பினர்கள் சில கோரிக்கைகளை வைப்பாங்க. அந்த கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றுறதுக்காக கொஞ்சம் பணம் செலவு பண்ண வேண்டியிருக்கலாம். எனவே குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக தீர்ந்துவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. உங்களது குழந்தைகள் சுபகாரியங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் இப்போது நல்ல முடிவுக்கு வரும் என்பதால் உங்களது குழந்தைகள் திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை இப்பொழுது மேற்கொள்வதற்கு சரியான தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த வாரம் அதற்காக முயற்சி செய்யுங்கள். மேலும் குழந்தைகள் படிக்கிற வயசுல இருந்தாங்க அப்படின்னா வெளிநாடு சம்பந்தமான படிப்புகள் அல்லது அவர்களுக்கு உயர்கல்வி சம்பந்தமான படிப்புகள் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால குழந்தைகள் படிப்பு சம்பந்தமான முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றிகளை தருங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு உங்களது மனம் கவர்ந்த உங்களது காதலரை நீங்கள் அறிமுகம் செய்து வைக்க உகந்த தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருந்தாலும் உங்களது லவ்வருடைய உங்களது மனம் கவர்ந்த உங்களது காதலருடைய பர்மிஷனை கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அவருக்கு பிடிக்காமல் போகலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களது மனம் கவர்ந்த காதலரின் அனுமதியை பெற்றுக்கொண்டு உங்களது நண்பர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கலாம்.
இந்த வாரம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களது குடும்ப பிரச்சனைகளை பற்றி உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்களது அன்புக்குரியவர் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக அமையுங்க. எனவே உங்களுடைய ஃபேமிலியில சில பிரச்சனைகள் உங்களது அன்புக்குரியவரிடம் ஏற்பட்டாலும் அவராகவே நிலைமையை புரிந்து கொண்டு தானே சரி செய்திட முயற்சி செய்து பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவார். அதனால நீங்க எதுவும் பண்ண தேவையில்லைங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களது அன்புக்குரியவருக்கு ஏற்பட்டக்கூடிய பிரச்சனைகள் தானாக நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் இறை வழிபாடுகள் மேற்கொள்வது நல்ல பலன்களை தருங்க. சனிக்கிழமையானா நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். ஆஞ்சநேயருக்கு அந்த அனுமனுக்கு நீங்கள் வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது ஒண்ணுங்க. மேலும் சிகப்பு நிற பூக்களை வாங்கி அர்ச்சனை செய்து துர்கா தேவி வழிபாடும் நீங்கள் இந்த வாரம் முழுக்க செய்யலாம். அதிலும் உங்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் அமைய பெற்றுள்ளது. எனவே மறக்காமல் இறை வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். மாணவர்கள் முறையான தூக்கத்தை கடைபிடிக்க வேண்டியது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அவசியம். அதிகமாக தூங்கவும் கூடாது. அதிகமாக தூங்கினா உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் தூங்காமையும் இருக்கக்கூடாது. அதனால மாணவர்கள் தூக்கத்தை ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி தினசரி 8 to 10 மணி நேரம் தூங்குவதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மாணவர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு வாரமாகவே இந்த வாரம் அமையுங்க. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டனையும் அழுத்தி விடுங்க. உங்கள் கமெண்ட்ஸை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அனைத்து கமெண்ட்களுக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அது ரொம்ப கோல்டனான ஆப்பர்ச்சுனிட்டிங்க எங்களுக்கு. அது எங்களுடைய வளர்ச்சிக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கிறதுனால உங்கள் கமெண்ட்ஸை தாராளமாக நீங்கள் பதிவிடலாம். மேலும் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வாரம் மற்றும் தினசரி ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week..